ஆட்சி பாதாம் ட்ரிங் ஆட்சி பாதாம் ட்ரிங் ஒன்னு வாங்கினா ஒன்னு நம்மளுக்கு பிரச்சனையே ஜாதி ஒழிப்பு தமிழ் தேசியம் கடவுள் ஒண்ணு ஜாதியை வச்சிட்டு தமிழ் தேசம் எப்படி எப்படி சாத்தியமாகும் ஆணவ கொலை எப்படி நடக்குது ஜப்பான்ல இருந்து வந்த வெட்டுற ஜப்பான் கார வெட்டுறானா சைனா காரம் வந்து வெட்டுறானா ஒரு தமிழன் தான் வெட்டுறான் அப்ப ஜாதி ஒழியாம எப்படி தமிழ் தேசியம் மலரும் அதனால ஜாதி ஒழிப்பை தமிழ் தேசியம் அதுதான் முக்கியமான கொள்கை அத வச்சுக்கிட்டு ஜாதியை வச்சுட்டு அடங்கு அப்படின்னா அடங்க மறுப்போம் அத்துமீறு உலகத்திலேயே மெஜாரிட்டி நம்ம பூமியும் நீளம் கடலும் நீளம் வானமும் நீளம் கடலும் நீளம் தப்பா சொல்லிட்டேன் இந்த ரெண்டு இந்த நீளத்தை அரவணைச்சு போகாம இருக்க முடியாதா யாரா இருந்தாலும் இனிமே நீளத்தை அரவணைச்சுதான் போகணும் அதனால்தான் இப்ப எங்க பார்த்தாலும் அம்பேத்கர் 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 எல்லாரும் தோல் மேல கை போட வேண்டிய நிலைமை வந்துருச்சு ஆனா எதுக்காக தோல் மேல கை போடுறான்னு நம்ம கேர்ஃபுல்லா இருக்கணும் மாத்தியார் பாட்டு எம்ஜிஆர் பாட்டு போயும் போயும் மனிதனுக்கு அதெல்லாம் கைகளை தோளில் போடுகிறான் அதை கருணை என்றவன் கூறுகிறான் பைகளில் எதையோ தேடுகிறான் கையில் பட்டதை எடுத்து ஓடுகிறான் பாயும் புலியின் கொடுமையை இறைவன் பார்வையில் வைத்தானே இந்த பாழும் பாசிச குணங்களை மனிதன் போர்வையில் மறைத்தானே இதுதான் இதுதான் உண்மையான விஷயம் இன்னைக்கு இந்த தம்பியினுடைய பெருமை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல விசிகா மதுரையில ஏற்பட ஆரம்பிச்சப்போ தந்தை பெரியார் படத்தை போட்டு பெரியார் அரசுகளையும் அம்பேத்கர் அரசுகளையும் ஒன்றிணைத்தது தம்பி ஏன்னா இனிமே அந்த பிரிவினை நமக்குள்ள இருக்கவே கூடாதுங்க இருக்கவே கூடாது மார்க்ஸ் மகாராஷ்டிரால பிறந்திருந்தா அண்ணல் அம்பேத்கரா இருந்திருப்பாரு அம்பேத்கர் ஈரோட்ல பிறந்திருந்தா தந்தை பெரியாரா இருந்திருப்பாரு பெரியார் ஜெர்மன்ல பிறந்திருந்தா மார்க்ஸா இருந்திருப்பாரு சூழ்நிலை தான் அந்த தலைவர்கள் உருவாக்குறது அதனால இனிமே அந்த பிரிவினையே நமக்கு தேவையில்லை இன்னைக்கு ரொம்ப பெருமைப்படுற விஷயம் என் நான் சரியா பேசுன தெரியல லண்டன்ல வந்து புரட்சியாளர் அம்பேத்கர் படிச்சாரு அநேகமா கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகத்துல தான் படிச்சிருப்பாரு நினைக்கிறேன் அந்த கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகத்தில் அம்பேத்கர் அவர்கள் படித்த பல்கலைக்கழகத்திலிருந்து எலூசிவ் டெமோக்கிரசி அப்படின்னு அன்பு தம்பி திருமாவத்தி புத்தகம் வெளியிட்டு இருக்காங்க அப்போ இவரை ஏன் நம்ம வாழும் அம்பேத்கர்னு சொல்லக்கூடாது எனக்கு ஒவ்வொரு நிகழ்ச்சியிலையும் காவிரி நீர் பிரச்சனையா கரெக்டா உத்வேகமா காவிரி நீர் பிரச்சனை நல்லா எடுத்து பேசுங்க அண்ணன் அப்படின்னு மேடையில் இருக்கையிலேயே ஃபோன் வரும் யாரு தம்பி பாவலன் எங்கேயோ ஷூட்டிங்ல இருப்ப இல்ல விடுதலை சிறுத்தைகள் தம்பி தான் வந்து நல்ல காரியத்துக்கள் அழைச்சுக்கிட்டு போறாங்க எங்கேயோ ஷூட்டிங்ல இருப்ப வன்னி அரசுகிட்ட இருந்து போன் வரும் அண்ணே செங்கல்பட்டுல வந்து ஈழ விடுதலைக்கு ஆதரவா மாணவர்கள் உண்ணாவிரதம் இருக்கிறாங்க கொஞ்சம் போய்ட்டு வந்துடலாம் வாங்க தம்பி வன்னி அரசு தான் கூப்பிட்டு போவாரு இப்படி என்னை வழிநடத்தும் ஆசிரியர்களாக தம்பி திருமாவளவன் மட்டுமில்ல விடுதலை சிறுத்தைகள் கட்சிகள் ஒவ்வொரு தொண்டர்களும் இருக்கிறார்கள் அதனால இங்க இருக்கிற ஆயிரக்கணக்கான ஆசிரியர்களுக்கு என்னுடைய நன்றியை முதல்ல நான் தெரிவிச்சுக்கிறேன் எனக்கு மிகப்பெரிய பெருமைகளை தம்பி ஏற்படுத்தி கொடுத்திருக்காரு ஏற்படுத்தி கொடுத்திருக்காரு விசிகா அலுவலகத்துல ஆஹ் இடஒதுக்கீடு புரட்சியாளர் என்ன சொல்றது அவரை வந்து மனிதநேய மாண்பாளர்னு மாண்பாளர்ன்னு சொல்லலாம் வி பி சிங் அவர்களுடைய படத்தை திறந்து வைக்கிற வாய்ப்பை தம்பி எனக்கு கொடுத்தாரு அதே மாதிரி விடுதலை புலிகளின் தலைவர் மேதகு பிரபாகரன் அவர்களின் படத்தை திறந்து வைக்கும் ஒரு வாய்ப்பை தம்பிதான் எனக்கு கொடுத்தாரு அதுவும் விசிக்க அலுவலத்தில் தான் எனக்கு என்னன்னா இங்க வந்து பேசினாரு தம்பி ஒருத்தர் கடவுளை பத்தி சொல்லுங்க அப்படின்னு அழகான ஒரு பஞ்சு டயலாக் தந்தை பெரியார் சொன்னதுதான் கிட்ட போய் கேட்டாங்க ஏனங்கய்யா ஆத்திகத்துக்கு நாத்திகத்துக்கு எந்தங்க வித்தியாசம் கேட்டாங்க ஒரு பதில் சொன்னாரு இப்போ நீங்க கோயில்ல கடவுள் சிலைக்கு முன்னாடி உண்டியல் வைக்கிறீங்க இல்லைங்களா அதுக்கு பேர் ஆத்திகங்க அந்த கடவுளையே நம்ம அந்த உண்டியலுக்கு பூட்டு போடுறீங்க பாத்தீங்களா அது மாதிரி தந்தை பெரியார் மாதிரி போட்டு வாங்குற ஆளு யாருமே இருக்க முடியாதுங்க அவரே ஏதோ ஒரு கார் போயிட்டு ரிப்பேர் ஆயிருச்சு அங்கே ஐயா பார்த்தா தாடி தாடியெல்லாம் வச்சுட்டு இருந்தாரு ஒரு தம்பி வந்து ஐயா நீங்கள் பெண் விடுதலைக்காக சமூக நீதிக்காக ஜாதி ஒழிப்புக்காக எல்லாம் போராடுறீங்க ரொம்ப மகிழ்ச்சிங்க ஐயா இருந்தாலும் நாங்கள் நம்பர் கடவுளை போய் நீங்கள் கல்லுன்னு சொல்கிறீங்களே அதுதான் மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குது அப்படின்னா அப்படிங்களா இப்போ எங்கெங்க தம்பி போய்ட்டுருக்குறீங்க அவர் கோயம்புத்தூர் பஸ் தான் பேசுவார் கொங்கு தமிழ் எங்கே போயிட்டுருக்குறீங்க ஐயா நான் அந்த கோயிலுக்கு தான் இருக்கேன் சரி நானும் கூட வரேன் வாங்க அப்படின்னு போயிருக்காரு போய் உள்ள மணி அடிச்சுட்டு எல்லாம் இந்த பிரசாதம் எல்லாம் கொண்டு வந்திருக்காங்க வந்தோடன ஐயா வந்து அந்த பூசாரிட்டு கேட்கிறாரு ஏனுங்க பூசாரி உள்ள இருக்குதுங்களா சில அது என்னங்க வெங்கலங்களா இல்ல பித்தளைங்களா அப்படியே ஆடா அது கல்லுங்க அப்படின்னு இருக்காரு பாருங்க அவரே கல்லுன்னு சொல்லிட்டாரு நீங்க என்ன போய் அவரை பொறுத்த வரைக்கும் ஐயாவை பொறுத்த வரைக்கும் இருக்கா இல்லையாங்கிறது பிரச்சனையே இல்லைங்க ஜாதி ஒழையணும் ஜாதி ஒழியனும் அதுதான் அவருக்கு முக்கியம் அதற்கு தடையா இருக்கும் கடவுள் என்ற கற்பனை கருத்தையிலே மறுக்கிறார் ஏன்னா அது ஒரு ஒரு ஆளா இருந்தா ஓப்பனா தெரிய எதிர்த்து போறாள்ல அது வந்து ஒரு உருவகப்படுத்தப்பட்ட ஒரு மாயையான கற்பனை அவ்வளவுதான் அதனால இங்க வந்து அத முதல்ல எடுத்தோம்னா தான் முடியும் இப்ப அதை வச்சுத்தானே எல்லா வித்தையும் காட்டிக்கிட்டு இருக்கிறாங்க ஆனா அந்த வித்தியை தமிழ்நாட்டுக்குள்ள காத்த காட்ட முடியாது நாங்க எல்லாம் பண்ணுவோம் கோயிலுக்கு போவோம் பிரசாதம் வாங்கி சாப்பிடுவோம் எனக்கு வந்து அவ்வளவு டேஸ்டா இருக்கு குடோல் பேட்டைல எல்லாம் எங்க எங்க மச்சான் தான் அங்க எல்லாத்து கோயில் தர்மகர்த்தா வேணுமோ அங்க இந்த பொங்கல் கெங்கல் வடகடை எல்லாம் சூப்பரா இருக்கும் எல்லாம் சா எல்லாம் வாங்கி சாப்பிட்டு வெளியே வந்து சாதி மறுப்பு தமிழ் தேசியம் பேசிட்டு வந்துருவோம் அதனால தயவு செய்து நீங்க எங்களை ஏமாத்துறதா நினைச்சிட்டு எங்ககிட்ட நீங்க ஏமாத்துராதீங்க அதுதான் பிரச்சனை நம்மளை பார்த்தா பாவமா இருக்குது நீங்க என்ன நினைச்சிட்டு இருப்பீங்க ஆஹா நம்ம வந்து ஒரு முருகனுக்காக ஏதோ ஒரு விழா நடத்தி இவங்களை எல்லாம் ஏமாத்திட்டோம் ஐயா சாமி எனக்கு கடவுள் நம்பிக்கை இல்ல அப்படியே இருந்தாலும் கூட பார்த்தாலும் கூட முருகர் எங்காளு அவர் அப்படியே சைலண்டா நின்று உனக்கு ஆப்பு வச்சிருவாரு நீ அவரு பேர்ல எங்களுக்கு ஆப்பு வைக்கிறான்னு பாக்குற அவரு வந்து உனக்கு ஆப்பு வச்சிருவாரு அதனால வந்து இந்த தமிழ்நாடு இன்னைக்கு ஒரு இந்த அளவுக்கு முன்னிலையில் இருக்கிறது என்றால் அதற்கு தந்தை பெரியாருடைய சிந்தனைகளும் அம்பேத்கருடைய சிந்தனைகளும் பெரியார் அவர்கள் ரஷ்யா போயிட்டு வந்து சொன்னாரு பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்குங்க என்னோட பாலிசி வந்து கம்யூனிஸ்ட் தானுங்க பேசினார் இந்த படத்திலயே நானே பேசி நடிச்சுக்கிறேன் பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும்ங்க என்னோட கம்யூ என்னோட பாலிசி கம்யூனிஸ்ட் தானுங்க ஆனா முதல்ல ஏழை பணக்கார வித்தியாசம் ஒழியனுமா இல்ல சாதி ஒழியனுமான்னு கேட்டா நான் முதல்ல சாதிதே ஒழியணும்னு சொல்லுவனுங்க ஏன்னா சரியான வாய்ப்பு கிடைச்சா ஒரு ஏழை பணக்காரன் ஆயிடுவானுங்க ஆனா என்னதான் வாய்ப்பு கிடைச்சி பணக்காரன் ஆனாலும் தாழ்ந்தா தாழ்ந்த ஜாதினு உத்தரவு குத்தப்பட்டவன் ஜனாதிபதியா இருந்தாலும் கோயிலுக்கு வழிதான உட்காரணும் ஜனாதிபதியா இருந்தாலும் பார்லிமெண்ட்டுக்குள்ள பூச கொண்டையில் வர முடியாதுங்க இது பெரியார் சொல்ல இப்ப லேட்டஸ்டா நடந்த விஷயம் இல்ல அவர் சொன்னது என்னதான் பொருளாதார வசதி வந்தாலும் உன்னை வந்து தாழ்த்தப்பட்ட ஜாதியாக முத்தரகுட்டி முத்தர குட்டி வச்சிருப்பா அதனால முதல்ல ஜாதி ஒழியணும்னு சொன்னாங்க அதனால அந்த அம்பேத்கர் வழியில் மார்க்சிய வழியில் பெரியாரைய வழியில் நடந்து கொண்டிருக்கும் தம்பி திருமாவளவனின் கொள்கை அடிப்படையில் பணியாற்றும் உங்கள் அனைவருக்கும் தம்பி திருமாவர்களுக்கும் இந்த நேரத்தில் இந்த நன்றியை கூறி இந்த விருதுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன் வணக்கம் ஆட்சி பாதாம் ட்ரிங்க் ஆட்சி பாதாம் ட்ரிங்க் ஒண்ணு வாங்கினா ஒண்ணு ஃப்ரீ மின்னம்பலம் டாட் காம் தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை